மாநிலங்களவை உறுப்பினர் நம்ம திருச்சி சிவா அவர்கள் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் பேச்சாற்றல் மிக அற்புதமானது. அதே மாதிரி ரொம்ப நாலேஜ், அவர் வரலாறெல்லாம் வந்து அற்புதமாக பேசுவார். இன்றைக்கி நம்ம லோக்சபாவில் அவர் பேசுகிற போது ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுபாஷ் சந்திர போஸுக்குன்னு நம்ம சாலை வச்சுருக்கோம், ரோடுக்கு பேர் வைக்கிறோம், நம்ம பால கங்காதர திலகர் பேர் வைக்கிறோம், திலகர் திடல்னு இருக்குது தஞ்சாவூரில். இப்படியெல்லாம் நம்ம வந்து நம்ம வட மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற விடுதலை போராட்ட தியாகிகளோட நம்ம பேர் வைக்கிறோம்ல, அதே போல் இங்கே உள்ள வேலு நாச்சியார் பேர் அவங்க வைக்கிறாங்களா? அது நம்ம வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போய் வைக்கிறாங்களா? நம்ம கப்பலோட்டிய தமிழன் அவர் பேர் வஉசி பேரை வைக்கிறாங்களா? இப்படி இங்கே எவ்வளோ பேர் வந்து நம்ம பாரதியார் இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவா இருக்கட்டும், எவ்வளோ பேருக்கு வந்து இங்கே வந்து இந்த மண்ணுக்காக போராடினாங்க. அவங்க பேர்லாம் வந்து அங்கே தெருக்கோ இல்லை ஏதாவது முக்கியமான இடங்களுக்கு வைக்கிறாங்களான்னா இல்லை. அதை வருத்தத்தில் அவர் பேசின விஷயங்கள் ரொம்ப அற்புதமானது. அதை விட நிறைய பேருக்கு தெரியாத, பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் எனக்கு சொன்னார். செண்பகராமன் அப்படின்ட்டு ஒருத்தர், இவர் தமிழகத்தை சேர்ந்தவர். ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை முதல் முறையாக இவர் தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இவருக்கு பிறகுதான் இந்த ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கம் இந்தியா ஃபுல்லாக இல்லை, உலகம் பூரா இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வேணாலும் சொல்கிறோம்னா அதற்கு முதல் அடித்தளமே அவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட வெளிநாட்டில் ரெண்டு பேரும் சந்திக்கிற போது அவர்கிட்ட இருந்து தான் அந்த விஷயத்தை அவர் கற்றுக்கிட்டு வந்து அவர் இங்கே வந்து பேசினாருன்னு அவர் பதிவு பண்ணுறாரு. அவர் பட்டவர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னார். அதாவது நம்ம வந்து ஹிட்லர் அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் அவருடைய தோளில் கை போட முடியும் அப்படின்னு சொல்லி மிக பெருமைக்குரிய நம்ம பேசுவோம். அதே போல் செண்பகராமன் அவர்களையும் அவர் வந்து ரொம்ப பயந்துருக்காரு ஹிட்லர். பயந்து அதாவது இந்தியாவில் வந்து யாரும் ஆள்றதுக்கு ஆள் இல்லை, தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேசினதாக மன்னிப்பு கடிதம் எழுதி நீ கொடுக்கணும்னு சொல்லி அவரை நிர்பந்தப்படுத்தி மன்னிப்பு கடிதம் எழுதிய ஹிட்லர், அதாவது உலகத்திலேயே இதுவரையும் யாருக்கும் செய்யாத ஒரு விஷயத்தை தன் வாழ்நாளில் யாருக்கும் மன்னிப்பு கடிதமே எழுதாத ஹிட்லர் முதல் முறையாக ஒரு தமிழன்கிட்ட வந்து தோத்து எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னா அது செண்பகராமன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய விஷயங்கள் நிறைய பேசினார். பேசும்போது நமக்கே வந்து இதெல்லாம் நம்ம பார்க்கலையே படிக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனை இருந்தது. எப்படிப்பட்ட மனிதர் பாருங்க வாழ்ந்திருக்கிறார். இதை வந்து நம்ம லோக்சபாவில் திருச்சி சிவா அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. இன்னும் பல வரலாறுகளை பேசுகிற போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம தமிழ்நாட்டில் பல மேடைகளை முழங்குறது ஒரு முழங்குறதை தாண்டி வட மாநிலத்தவருக்கு நாங்கள் எப்படி வாழ்ந்தோங்கிற வரலாறு சொன்னாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் யார், வேலுநாச்சியார் யார், மருது சகோதரர்கள் யார் அப்படின்னு நம்ம வரலாறு அவர் சொல்லுகிற போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த வகையில் வந்து திமுக நம்ம எப்பயுமே பாராட்டலாம். திமுக வந்து அதாவது அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்கங்கிற விஷயத்தை நம்ம பேசுகிறோம். அது உண்மை, அதில் உண்மை இருக்குது, அது இல்லாமல் இல்லை. அதை தாண்டி இப்படிப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கிறதுலையும் திமுக மிக முக்கியத்துவம் பெறுங்கிறதையும் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும். அதுலேயும் குறிப்பாக திருச்சி சிவா மாதிரி ஆட்கள், வைகோ மாதிரி ஆட்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தவர்கள்னு சொன்னால் அது மிக இல்லைங்க. திருச்சி சிவா அவர்கள் பேசுனா நான் மணிக்கணக்காக கேட்கலாம். நல்லா அறிவுபூர்வமாக பேசுவார். சும்மா சுவாரஸ்யமாக பேசுறது மட்டும் கிடையாது, அறிவுபூர்வமாக பேசுவார். அவர் ஒரு புத்தகம் படித்த மாதிரி இருக்கும். அவரோட மேடை பேச்சு ஒரு புத்தகம் படித்த மாதிரி இருக்கும் ஒவ்வொரு மேடைக்குமே. அப்படிப்பட்ட ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு மனிதர். இன்னைக்கு அவர் இதில் மாநிலங்களவையில் பேசுனது ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம ஒரு வரலாறு பாடம் படித்த மாதிரி இருந்தது. அவ்வளோ பெருமைகளை வந்து எடுத்து சொன்னார். அதற்கு நேரம் வழங்கிய உண்மையிலேயே நம்ம இவர் தான் சிபிஆர் தான் அங்கே இருந்தாங்க. அவங்க அந்த நேரம் ஒதுக்குனாங்க பாருங்க, அதுக்கு அவருக்கு நம்ம ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா சில பேர் வந்து தமிழ்நாட்டு பெருமையை பேச விடவே மாட்டாங்க அவங்க. அதை தாண்டி அதை கேட்க வச்சார்ல, அந்த விஷயத்தில் அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லணும். தமிழன் பெருமையை நம்ம மாநிலங்களவையில் வந்து திருச்சி சிவா எம்பி அவர்கள் பேசும்போது உண்மையிலேயே மனசு நிறைவாக இருந்தது.